ஈரோட்டில் நாம் தமிழர் கட்சியை ஆதரித்து சீமான் பரப்புரை மேற்கொண்டு வந்தபொழுது அங்கு வந்த பெரியார் ஆதரவாளர்கள் Seeman-க்கு எதிராக கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்ததால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
என்ன பண்ணிருந்தீங்க? அதுதான் சொல்லிட்டு இருக்கேன் நானு. புரியுது? அது கூட, அது கூட. ஏய், புரியுது?
வாங்க தம்பி, வாங்க தம்பி, வாங்க. ஏ அமைதியாரு. ஏன் குடியிறக்க சொல்ற? யாரு யாரு?
எடு.
பேரன்பு கொண்டும்
ஆடியோ போதும்.
பெரும் நம்பிக்கை கொண்டும் நாங்கள் நேசிக்கின்ற.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.